நம்ம பார்க்க போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சதுர்த்தி. பிள்ளையார் தான் முதல்ல சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தின்னு சொல்கிறோம். பிள்ளையார் அந்த காலத்தில் முதல் தோன்றிய பிள்ளை. பிள்ளையார் விநாயகர் பெருமான் பார்த்தீங்கன்னா கையில் ஆயுதங்கள்லாம் வச்சிருப்பாரு, வலது கையில் அங்குசம் வச்சிருப்பார். எந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா எந்த கோயில் போனாலும் நம்ம வந்து வழிபாட்டு முறை அப்படிங்கிறது வந்து சுவாமி என்ன, தத்துவம் என்னங்கிறது பார்க்கணும். ஏன் நான்கு கரங்கள், இது இயற்கைக்கு முரணானதா இருக்கே, அப்போ அவங்க என்ன தத்துவம் சொல்ல வர்றாங்க? நம்ம இந்து சம்பிரதாயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் அதில் இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணில் ரெண்டு ஒளி இருக்கும். ஒரு ஒரு கண்ணை மூடிட்டு ஒரு கண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது. ரெண்டு கண்ணும் சேரும்போது தான் ஒரு விஷயத்தை நம்ம உங்களுக்கு புலப்படும். அது போன்று தத்துவத்தை சார்ந்த விஷயங்களும் நம்பிக்கை சார்ந்த விஷயம் ரெண்டுமே கலந்து தான் நம்ம சம்பிரதாயங்கள். அந்த வகையில முழு முதல் கடவுள் பிள்ளையார். எந்த வழிபாடு செய்தாலும் என்ன செய்தாலும் விநாயகப் பெருமானை தான் நம்ம முதல்ல பிள்ளையாரை தான் கும்பிடுறோம். முதல்.